வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்த நண்பர்கள் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாலினுக்கு பயம் பிடிச்சி போச்சு. ஆனால் இவங்க வந்து இந்த விஷயம் நடந்திருக்குல்லையே, இப்போது கள்ளச்சாராயம் நடந்தது. இப்போ ஜாபர் சாதிக்கு பாருங்கள், அந்த போதைப் பொருளில் கிடைச்சாலும் அந்த மணி லாண்ட்ரிங் கேஸ் மாதிரிலாம் ஜாமீன் கிடைக்காது போல இருக்குது. ஒரு பக்கம் பின்னாடி துரைமுருகன் வந்துட்டுருக்குன்றது குறிப்பிட்டிருந்தோம். இப்போது இது பார்த்திங்கன்னா ஆம்ஸ்ட்ராங், அந்த மாயாவதி தரப்பு ஆம்ஸ்ட்ராங் கொலையானார். அப்போ பிஜேபி தான் அவங்க வர வச்சாங்க டேரெக்டாக தமிழகத்துக்கு. அப்புறம் தான் போய் ஸ்டாலின் பார்த்தாரு, தெரியும் உங்களுக்கெல்லாம். அப்போ அந்த மாதிரி ஏற்கனவே இந்த செந்தில் பாலாஜி ஒரு வருஷம் உள்ளே இருக்கும்போது, அது முன்னாடி நடக்கும்போது சிபிஐ இங்கே அவங்க கோபாலபுரத்தை நோக்கி வந்துடும் அப்படின்னு நினச்சி அந்த பணம் வாங்கின மேட்ரு, அப்போல்லாம் நிறைய 10 ரூபா பாலாஜி அது மாதிரி நிறைய கொள்ளை அடித்தாங்க இல்லையா? அப்போ மேற்கு வங்க மம்தா பாலாஜி மாதிரி இங்கே தடை போட்டா அப்படி சிபிஐக்கு. அது ஒன்றும் பெருசாக எடுக்க முடியாத கம்பசூத்திரம் ஒன்றும் இல்லை. அப்புறம் இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தலித்து அவர், அது இன்னும் தெரில. அவங்களே சொன்னாங்க இந்த மாதிரி அந்த சரண்டரான நபர்லாம் உண்மையான நபர் கிடையாது, சிபிஐ வேணும். நான் சிபிசிஐடி வச்சுருக்கேன்னாரு. அப்புறம் உடனே போய் சிபிஐ வேணும்ன்ட்டு போய் அமித்ஷா பார்க்குற அப்படி. ஏன்னா அடுத்த சட்டசபையில் கூட்டணி தான் அங்கே. அப்போ அமித்ஷா வந்து இந்த மாதிரி தடை போட்டிருக்கும்போது நீ கோர்ட்டுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோர்ட்டு போய் அதை ரிவோக் பண்ணிவிடுங்க அந்த சிபிஐ தான், இந்த மாதிரி வேணும்னு சொல்லுங்கன்னு. அப்போ இப்போது கடந்து முழிக்கிற அப்படி ஸ்டாலின். அப்போ இதை அமுத்துறது தான் இப்போ வந்து செல்வ பெருந்தகை தூண்டி விட்டது அண்ணாமலை, அதை டைவெர்ட் பண்ணுறதுக்கு, இந்த ஆர்எஸ் பாரதி டைவர்ட் பண்ணுறதுக்கு. நல்லா பாருங்கள், இந்த திமுக எதிர்கட்சியில் இருக்கும்போது டாஸ்மாக்கெல்லாம் ஒழிக்கணும் அப்படி இப்படிமா, ஆளுங்கட்சின்னா அதை பற்றி பேச மாட்டான். கனிமொழி ஓடுற அப்படி இல்லையா, எதுவும் பேச மாட்டான். ஏதோ ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சுன்னா அதை மறைக்கிறதுக்கு வேறு இஷ்யூ கிளப்பி விடும். அந்த மாதிரி எதிர்கட்சியாக இருக்கும்போது நல்லா பிரமாதமாக பண்ணிடுவோம். அந்த மாதிரி 8 வழிச்சாலை வரக்கூடாது அது இதுன்னு இங்கிருந்தான் டூல் கிட் ஆளுக்களை இறக்குவான்னு தெரியும். இப்போ அவன்லாம் காணாமல் போயிடுவான், மீடியாவும் கையில் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இருக்குது. இத்தனை நடந்தும் இன்றைக்கி விக்கிரவாண்டி தேர்தலில் ஜெயிக்கிறானுங்கன்னா காசு பணம் அத்தனை மந்திரி இறக்கி ஜெயிக்கும். அது இப்போ முடியும். அது பதவி விட்டு இறங்கினே மாறும், அது பார்க்கலாம். அதுக்கேற்ற மாதிரி கூட்டணி வரணும். இவர் நான் எம்ஜிஆர் தோத்தார், எம்ஜிஆர் அடுத்தாப்புல ஜெயிச்சார், அந்த மாதிரி வருவேன், எம்ஜிஆர் ஜெயலலிதா நினப்பு கண்டுகிட்டு இருந்தால் கதைக்காகுமா? நான் அவங்கள சேர்க்க மாட்டேன் இவங்கள சேர்க்க மாட்டேன்னு இந்த எடப்பாடி ஆக்கப்பூர்வமாக பார்த்தா தான் வழி வரும். இல்லைன்னா இந்த இருக்கிறதோட 10-15 சீட்டில் கீழே போயிடும். 10-15 சீட்டு பேருக்கு வந்தாச்சு, அந்த மாதிரி போயிடும். சரி, இப்போ ஒரு வேடிக்கை பாருங்கள். இந்த காங்கிரஸ்காரங்களே செல்வ பெருந்தகை இறக்கிறதுக்கு வழி பண்ணி எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்க அண்ணாமலைட்ட அவரே சொல்லிட்டார். அதுபோக ஏற்கனவே ஜெயலலிதா பேரில் குண்டாஸ் போட்டதாக சொன்னோம். இவர் உடனே எங்கள் கட்சியை டெவலப் பண்ணுறாரு, என்ன பைத்தியங்களா இருக்கானே செல்வ பெருந்தகை என்ன பெருந்தகை அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க பூரா கொடுத்து எப்படியா செல்வ வந்து காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. என்ன ஏற்கனவே குண்டாசு ரவுடி இந்த மாதிரி நிறையா குற்றப்பின்னணிலாம் இருக்குது. இந்த மாதிரி ஆளெல்லாம் தான் கட்சி கிடச்சிருக்கான் அண்ணாமலை கேட்டார். இப்போ என்ன பண்ணுறாரு, அருண்ன்ற ஏடிஜி பதவி ஏற்றுட்ட போய் சொல்கிறார், இந்த மாதிரி எப்படியாவது கொஞ்சம் கைது பண்ணி எங்கள் மேலே பயம் வரும். அதாவது இவன் ஆக்கப்பூர்வம் பார்க்க மாட்டேறானுங்க. இவன் திராவிட மாடல் சொம்பு போல். அவன் ஆளுங்கட்சியாக இருக்காலும் பண்ண முடியாது, யாரையா தூண்டி விடும் திமுக பொதுவாக. ஒன்றும் போய் சொல்லிவிட்டு அருண்ட அவர்கிட்ட போய் கேட்குறாங்க ஏடிஜிபிட்ட. இப்போ இந்த கல்ல இந்த மேட்ருக்கு வந்திருக்கார் இல்லையா, இந்த கொலையெல்லாம் ஆனப்புறம் இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறதுக்காக வந்திருக்காரு மாதிரி. அவர் சொல்லிட்டார், நீ மாறி மாறி ரெண்டு பேரும் அரசியலுக்காக பண்ணிட்டீங்க, இது யார் என்ன பண்ணுறது அப்படி பொதுவாக சொல்லிட்டார். இவங்க சொன்னால் அண்ணாமலை கைது பண்ணிடுவாங்களா சம்மந்தம் இல்லாமல்? முட்டாள்தனமான ஆட்கள். எனக்கு கட்சி தலைவர், அது பல கட்சி மாறின ஆள், எந்த கட்சி எதிராக நினச்சி அந்த கட்சியில் தலைவர் உருப்படுமா? ஏற்கனவே கட்சி முடிஞ்சு போச்சு திமுக காங்கிரஸ். ஸோ யார் சொல்லி வந்து பேக் ஃபயர் அப்படியே. அதெல்லாம் எல்லாம் ஒருத்தர் குற்ற பின்னணி இருக்கிறனால தான் எல்லாம் திமுக வாய மூடி எனக்கு அண்ணாமலை பேசுனா. நீ வாண்டடாக வந்து வண்டியில் ஏறினா அவ்வளோதான். இப்போ என்ன பண்ண போகிறாருன்னா, இவர் கேஸெல்லாம் எடுத்து மேலே டெல்லியில் கொடுத்து ஏதோ ஒரு வகையில் இவரை உள்ள தள்ளுறதுக்கு பார்ப்பாங்க. வெளில பிறந்தீங்க தள்ளினாலும் தலைவர் பதவி போகும், இல்லைனாலும் தலைவர் பதவி போகும், அதுதான் உனக்கு கதி அப்படின்னு காமிக்க போகிறார். ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ சிபிஐ வந்தால் தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு என்னன்றது அந்த உண்மையான நபரில் கண்டுபிடிக்க. அது முதல் அடி. ரெண்டாவது கள்ளச்சாராயம் மட்டும் இருக்குது.